கர்மா இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்த பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும், நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கை கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? ரிஷபராசி அன்பர்களே, கர்மா வலிமையானது. இதை பத்தி தான் பேசிட்டு வரோம். கர்மா மிகவும் வலிமையானது. நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டோம், ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிட்டோம், இது யாருக்கு தெரிய போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. எல்லாம் அறிந்தவன் இறைவன். இறைவன் எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு இருக்கான், எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான், கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதற்கான பாடத்தை அவ்வப்போது நமக்கு புகட்டி கொண்டே இருப்பான். அவன் நல்ல பாடம் இருக்கும்போது, நமக்கு பிடிச்ச பாடமா இருக்கும்போது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதே அந்த பாடம் நமக்கு பிடிக்கலைன்னா சாதகம் வராது. இப்ப என்னுடைய பின்புறம், அதாவது பாத்தீங்கன்னா என்னோட சீட்டை பாத்தீங்கன்னா அதுல ஒரு மஞ்சள் கலர்ல ஷீட் இருக்கும், இருக்குங்களா? இப்போ ஏன் இந்த மஞ்சள் இருக்கு? நமக்கு பின்னாடி ஒரு மங்களகரமான செயல் இருக்கணும், இவ்வளவுதான். அதே இந்த மஞ்சள் இல்லை அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? நமக்கு ஒரு பவர் இல்லைன்னு அர்த்தம். டர்மரிக் பவுடர்னு சொல்லுவோம் தமிழ்ல, இங்கிலீஷ்ல வந்து டர்மரிக் பவுடர்னு சொல்லுவோம், மஞ்சள் பவுடர்னு சொல்லுவோம். அப்ப நமக்குள்ள ஒரு மங்கள விஷயத்தை உண்டு பண்ணணும் ரிஷபராசிக்காரர்கள். அப்ப இந்த மங்கள விஷயங்கள் உண்டாகணும் அப்படின்னா நல்ல வார்த்தைகள் நம்ம பேசுற வார்த்தைகள்ல தான் இருக்கு. நம்ம பண்ற செயல் எல்லாமே திரும்பி ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. கர்மா வலிமையானது. அந்த கர்மாவை எப்படி நீக்குவது?
ரிஷபராசியை பொறுத்தவரை பொறுத்தார் பூமியாழ்வார்னு சொல்லுவாங்க. பொறுத்தார் பூமியாழ்வார். நீங்க நிறைய நோட் பண்ணி உங்க வாழ்க்கையில வந்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு? நல்ல ரூட்டை காட்டிடுவார். எடுத்தோடனே நல்ல ரூட்டை காட்டிடுவாரு. நீங்கள் உங்க வாழ்க்கையில தொழில் அம்சம் எதை ஆரம்பிக்கிறீங்களோ அதுவே கடைசி வரைக்கும் போகும். சாமர்த்தியமே உங்க தொழில். பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட கத்துக்கிட்டு அதை நீங்க உங்க வாழ்க்கையாக மாத்தணும். இதான் உங்களுக்கு கர்மா. இந்த இடத்துல ஒருத்தவங்களை தாண்டி தான் நீங்க வரணும். இல்லைங்க, எனக்கு முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, அவர் போகட்டும், அவரு போய் முடிச்ச பிறகு நான் வரேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்கள் கர்மாவை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் கர்மானா அது ஏதோ ஒரு பெரிய பூதம், அது நம்மளை பெரிய அளவுல அழிச்சிரும், பெரிய அளவுல சங்கடப்படுத்திடும் நினைக்கிறாங்க. அது இல்லை. கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கையை நடத்துவதற்கு சரியான வழி. அதிகபட்ச மனிதர்களுக்கு நல்ல கர்மாக்கள் உண்டு. கெட்ட கர்மா நம்மளோட எண்ணத்தினால் வரும், நம்ம பேச்சினால் வரும். அப்ப பேச்சை மத்தவங்களுக்கு சாதகமா பேசணும், அப்ப கெட்ட கர்மா வராது. மத்தவங்களுக்கு சாதகமா பேசுறது. மனம் முறித்து பேசக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் மனம் முறித்து பேசாதீர்கள். உங்களுக்கு வராது அந்த வார்த்தை. இருந்தாலும் அது சிறு அளவுல வந்தாலும் அது உங்களை சங்கடத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி நீங்க அடுத்தடுத்த இடத்திற்கு போய்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, கேப்பே கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு தொழிலை கத்துக் கொடுக்குறேன், என்கிட்ட கத்துக்கிட்டு இருக்கீங்க, அடுத்த கட்டத்துக்கு நீங்க போயிடணும், என்னை தாண்டி நீங்க போயிடணும். இல்லைங்க, இவர் தான் எனக்கு கத்துக் கொடுத்தாரு, அவரை தாண்டி நான் என்னங்க பண்றது? யோசிக்கவே யோசிக்க கூடாது. இதுதான் உங்க நல்ல கர்மா. அப்பதான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல். அப்பதான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல். இந்த சக்சஸ்ஃபுல்ல யார் தரா? சிவபெருமான் தருகிறார், ஈஸ்வரன் தருகிறார். இந்த சிவனுடைய ஆற்றல் உங்களுக்கு நிச்சயமாக அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கர்மாவை, நல்ல கர்மாவை தருகிறது. ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் பஞ்சபூத ஸ்தலங்களை வழிபாடு செய்யணும். அப்பதான் அந்த சிவபெருமான் அந்த கர்மாவை நமக்கு நல்ல கர்மாவாக மாற்றுவார். அந்த கர்மாவிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். தடைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் சீக்கிரம் நடக்கும். பஞ்சபூத ஸ்தலங்கள்லாம் என்னென்ன? திருவானைக்காவல், காஞ்சிபுரம், திருக்காஞ்சி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருக்காளகத்தி, திருக்காளகத்தின்னு சொல்லுவோம்.
இல்லைங்களா, சிதம்பரம். இந்த பஞ்சபூத ஸ்தலங்களை அவசியம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வழிபாடு பண்ண. ஒரு சிவபெருமான் சிவலிங்கத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுவதனால உங்களுடைய கர்மா விலகும். நல்ல கர்மா தொடரும், கெட்ட கர்மா விலகும். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களால் மென்மேலும் உயர்ந்தவர்கள் தான் இருக்கணுமே தவிர தாழ்ந்தவர்கள் இருக்க வாய்ப்பே கிடையாது. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேணாம். எல்லாம் போகட்டும் கிருஷ்ணனுக்கு. உங்களுடைய கர்மா வலிமையானது, வெல்லக்கூடியது, உங்களுடைய குடும்பத்தை வாழ வைப்பது. அதுக்கு நாம கொஞ்சம் இன்னும் ஒத்தாசை பண்ணணும். 5 சிவாலய தரிசனங்களை செஞ்சா போதும். அந்த 5 சிவாலய தரிசனங்களும் உங்க கர்மாவை இன்னும் மேலோக்கும். உடம்பு இல்லாம உயிர் இருந்து என்ன பலன்? கர்மா இல்லாம நம்மளால செயல்பட முடியாது. ஒண்ணு ஆசை இல்லாம இருக்கணும், கர்மா தேவையில்லை. ஆசை இல்லாம இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆசை அவசியம், ஆசைங்கிறது அவசியம். அப்ப அந்த ஆசையே அடக்கலாம் முடியாது. ஆசை ஏற்படுவதே மற்றவர்களுக்காக தான், நம் குடும்பத்துக்காக தான், குடும்ப சந்தோஷம்தான். குடும்ப சந்தோஷம் ஒண்ணு வந்துருச்சு, குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒண்ணு செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டோம்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதை நல்ல கர்மாவாக மாத்தணும், அவ்வளவுதான் செய்தி. அதுதான் இந்த சிவாலய தரிசனம் உங்க வாழ்க்கையில கர்மாவை வெல்ல வைக்க முடியும். உங்களுக்கு உங்க வாழ்க்கையை புரிய வைக்க முடியும். இதை கண்டிப்பாக சிவபெருமான் புரிய வைப்பார். இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் உங்க கர்மாவை வென்று விட்டால் உங்க உடல், உங்களுடைய உயிர் அர்த்தமானதாக மாறும். உங்க குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய சுற்றத்தார்கள், குடும்பத்தார்கள் நிம்மதியா இருப்பாங்க. நீங்க போற ரூட் உங்களுக்கு கிளியர் ஆகும். உங்க பிள்ளைகளை பத்தி கவலைப்பட வேண்டாம், உங்க குடும்பத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். யாராவது உங்களுக்கு கர்மா உங்களை துரத்துதுன்னு சொன்னா கூட பயப்பட வேண்டாம். என்னை எந்த கர்மாவும் துரத்தாது. ஏன்னா சிறிதளவும் தீங்கு நினைக்காத என்னை எந்த கர்மாவும் துரத்தாது. நான் நினைத்த தீங்கு எதுவாக இருந்தாலும் அது மற்றவர்கள் லாபத்திற்காக இருக்குமே தவிர என் லாபத்துக்காக இருக்காதுன்னு நீங்க பேசுவீங்க. அப்ப இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, திருக்காளகத்தி, திருவானைக்காவல், சிதம்பரம், திருக்காஞ்சி, காஞ்சிபுரம், இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வர வேண்டும். இந்த 5 ஸ்தலம் தான் நமக்கு லைஃப்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சிவாய நமக. சிவபெருமான் மிகப்பெரிய மாற்றத்தை ரிஷபத்திற்கு கொடுக்க தயாராக இருக்கிறார். கர்மாவை வெல்ல வைக்க முடியும். கர்மா வெல்லப்படும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.